வேத வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காத தேசம், வேத வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காத சபை, வேத வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காத குடும்பம் சீர்கெட்டு போய்விடும். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு கொத்து கொத்தா செத்தாங்க. நம்முடைய தேசத்திலே ஆண் புணர்ச்சிக்கு, ஓரின சேர்க்கைக்கு, கள்ளக்காதலுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. போதை வஸ்துக்கள் அதிகமாக புழங்கிக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? தேசத்திலே வேத வசனம் இல்லை. வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காத தேசம் பாழாகிவிடும். ஆகையினாலே தான் அமெரிக்காவுடைய முதல் ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டன் சொன்னார், தேவனும் வேதமும் இன்றி இந்த உலகத்தை சரியான முறையிலே நடத்துவது என்பது கூடாத காரியம். வேதம் இல்லைன்னா இந்த உலகம் சரியான ஒழுங்கின் கீழே இயங்காது. இந்த உலகம் சீர்கெட்டு போய்விடும். இந்த உலகம் பாழாய் போய்விடும். வேத வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காத தேசமும் சபையும் குட்டிச்சவராகிவிடும். மறந்துடவே கூடாது, மறந்துடவே கூடாது. இந்த வசனம் தான் நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும். இந்த வசனம் தான் நம்மை பரிசுத்தப்படுத்தும். வசனம் இல்லாத தேசம் பாவத்தின் ஊற்றாக, பாவத்தின் இருப்பிடமாய் மாறிவிடும். இது சபைக்கும் பொருந்தும். வேத வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காத சபை பரிசுத்தவான்களினுடைய கூடாரமாக இருக்கவே இருக்காது.